Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் பரவாயில்லாம போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா விஷால், அருண் ரெண்டு பேரையும் மருத்துவமனைக்கு கூட்டு போற அளவுக்கு டாஸ்க் வேற அளவுல போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல ரயான் அப்படிங்கிற தற்குறி கோமாளி பல இடங்கள்ல கதறிக்கிட்டே இருக்கிறான். என்ன எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றாங்க, குரூப்பா அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கான். அட கோமாளி, நீ தான்றா குரூப்பா விளையாடுவான் அப்படிங்கிற முடிவு எடுக்கிற. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரா உன்னோட கூட்டணியில என்னையும் சேர்த்துக்க அப்படிங்கிற மாதிரி கதற, உன்னை சேர்த்துக்கல அப்படின்னோட என்ன டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கதற. பாக்குறதுக்கே கோமாளி மாதிரி இருக்கு ரயான், படு கேவலமா விளையாண்டுட்டு இருக்க. அது மட்டும் இல்ல, கூடவே இவ்வளவு நாள் இருக்கிற ஜாக்லினை அசிங்கப்படுத்துற. நீ தான் காரியக்காரன் அப்படிங்கிற பட்ட பேருக்கு தகுதியான ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாமா டிவியுமே ரயானுக்கு நிறையவே மாமா வேலை பாக்குறானுங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்து நடந்த டாஸ்க்ல கூட முதல் ரவுண்ட்ல முத்துக்குமரன் தான் முதல்ல வின் பண்றாரு, ரெண்டாவது இடத்துல விஷால் இருக்கிறாரு. அந்த டாஸ்க் அப்படியே கேன்சல் பண்ணிட்டு ரெண்டு தடவையா நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ரீடாஸ்க் வைக்கிறானுங்க. எதுக்காக வைக்கிறானுங்க? முத்துக்குமரன் முதல்ல ஜெயிச்சுட்டா முத்துக்குமரனுக்கு தான் பாயிண்ட் அதிகம், ரயானை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறத விஜய் டிவியோட பிளானா இருக்குது. அதுக்காக அந்த டாஸ்கை திரும்பவும் வைக்கிறானுங்க. இருந்தாலும் முத்துக்குமரன் மாஸ் பண்ணி அவர் தான் முதல்ல வர்றாரு. ஆனா என்ன, ரெண்டாவது இடத்துல ரயான் ஜெயிச்சிடறான். அதனாலதான் பாயிண்ட் டேபிள்ல முத்துக்குமரனை விட அதிகமான பாயிண்ட்ல ரயான் இருந்தான். இப்படி பல இடங்கள்ல ரயானுக்கு ஆதரவா தான் கேம் போய்கிட்டு இருக்குது. அதாவது டிக்கெட்டும் முன்னால டிக்கெட் வந்து ரயானுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே பல டாஸ்குகள் வைக்கப்படுது. இன்னைக்கு கூட பால உருட்டுற டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ரயான் மட்டும்தான் அதை ரெகுலரா விளையாண்டு இருக்கான், வேற யாருமே அந்த டாஸ்கை விளையாண்டது கூட கிடையாது அப்படிங்கறத சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதுக்குடா இப்படி ரயானுக்கு மாமா வேலை பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல ரயான் அந்த அளவு ஒர்த்தா அப்படின்னு கேட்டோம்னா கிடையவே கிடையாதுங்க. டம்மி பீஸ். தோத்துருவோம் அப்படிங்கிற பயம் வந்த உடனேயே அடுத்தவங்க மேல பழி போடுறதுதான் ரயானோட வேலையா இருக்குது. அதே நேரத்துல ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ரயான் கூட எதுக்காக சேர்ந்து இருக்காங்க? முத்துக்குமாரனை காலி பண்ணும் அப்படிங்கறது தான் ஜாக்லின் மஞ்சரி இந்த ரெண்டு பேரோட திட்டமுமே. அந்த திட்டத்துக்கு துணையா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி தான் ரயான், மஞ்சரி, ஜாக்லின் இந்த மூணு பேரோட கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரியே வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ண மறந்துடாதீங்க. எதுக்காகனா ராணாவா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், செமையா பியர் டீமை செட் பண்ணிட்டு உள்ள போயிருக்காங்க. இவங்க பண்ற தப்பெல்லாம் சொல்றதுனால அடிக்கடி ரிப்போர்ட் அடிச்சு சேனலை படுக்க போட்டுறாங்க. அதனால உங்களோட ஆதரவை மறக்காம கொடுங்க. சரிங்க, வாங்க எபிசோடுக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நியூ இயர்க்கான கேக் வர்றதுதான் காட்டுறாங்க. எப்பா கேக் வர்றது கெட் பண்றதெல்லாம் காட்டுறீங்களே, காலையில மஞ்சரிக்கு முத்துக்குமரன் தரமான செருப்படி கொடுத்தாரு, அதை எதுக்காகடா காட்டல? ஆமாங்க, மஞ்சரியை கூப்பிட்டு வச்சு முத்துக்குமரன் வார்ன் பண்றாரு. ஏம்மா நான் இல்லாத நேரம் என்னை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல. அது மட்டும் இல்லாம நீ வந்து பல சகுனி வேலையில பாத்துக்கிட்டு இருக்கிற. நேத்து ரயானுக்கு எனக்கும் சண்டை வர்றதுக்கு காரணமே நீதான். முடிஞ்ச விஷயத்தை கிளப்பி விட்டுட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி போயிடுற, அதனால பல பிரச்சனைகள் வருது. என்னால ரயான் கிட்ட எல்லாம் மல்லு கட்டவே முடியல, அவன் வந்து முட்டா தர்க்கம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ பல இடங்கள்ல இப்படிப்பட்ட சகுனி வேலைகளை பண்ற, இப்படிப்பட்ட வேலைகளை நீ பண்ணாத, பாக்குறதுக்கே கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த சூனியக்காரி மஞ்சரிக்கு தரமான செருப்படியை முத்துக்குமரன் கொடுத்திருப்பாரு. இது எதையுமே எபிசோட்ல காட்டல. இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இதை மட்டுமாங்க காட்டல, ரயானுக்கு செருப்படி கொடுக்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்லிருப்பாங்க. அதாவது நீ எப்ப பார்த்தாலும் முத்துக்குமரனை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிற, முத்துக்குமரன் தான் ரியல் ஹீரோ, நீ வந்து வில்லன் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு செருப்படி கொடுத்திருப்பாங்க. இதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கேக் கட்டிங் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா டிக்கெட் டு ஃபினாலேக்கான 8வது டாஸ்கா சொல்றாரு. அதாவது உருட்டு பால் அப்படிங்கிறது தான் டாஸ்கோட பேராவே இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் 10 பேருமே ஆக்டிவிட்டி ஏரியால போய் ஒவ்வொரு ரவுண்ட விளையாடுறாங்க. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விளையாட போற போட்டியாளர் அங்க இருக்கிற 10 பின்ஸ்ல அவங்களோட புகைப்படம் இல்லாத 9 பின்ஸ அடுக்கி வச்சுட்டு பாலை உருட்டி அந்த பின்ஸ் எல்லாத்தையும் கீழே விழ வைக்கணும். அப்படி எல்லா பின்ஸையும் கீழே விழ வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 பாயிண்ட். அதே நேரத்துல இவங்க உருட்டி விடும் போது விழாம இருக்கிற பின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இவங்களோட பாயிண்ட அந்த பின்ஸ்ல யாரோட முகங்கள்லாம் பதிக்கப்பட்டிருக்கோ அந்த நபர்கள் இவங்களோட பாயிண்ட் எல்லாம் பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான டாஸ்க் கொடுத்திருக்காங்க. ஆமாங்க, டிக்கெட் பினாலே டாஸ்க்கு கொடுக்க வேண்டிய டாஸ்காங்க இது. அவன் விளையாண்டு ஜெயிக்கணும், அதை விட்டுட்டு கோட்டை விட்டுட்டா தன்னோட பாயிண்ட் எல்லாத்தையும் அடுத்தவனுக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் என்ன டாஸ்க் அப்படிங்கறது எனக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு கேவலமான டாஸ்க இந்த சீசனோட கிரியேட்டிவ் டீம் வச்சிருக்கானுங்க. இதுல முதல்ல உருட்ட வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அருண் பிரசாத் தான். அவரை பொறுத்தளவுல பின்ஸ் எதையுமே தள்ளி விடல. அதனால அவர்கிட்ட இருக்கிற 3 பாயிண்ட மீதம் இருக்கிற 9 பேரும் சேர்ந்து பிரிச்சு எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த ரயானை பொறுத்தளவுல பேச்சு திறமையில வல்லவன். அவனை பொறுத்தளவுல என்னோட பின்ஸை தான் அவர் முதல்ல வச்சிருந்தாரு, அதனால நான் தான் அவுட் ஆறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், எனக்கு தான் பாயிண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்றான். ஒரு வகையில எல்லாருமே தர்க்கம் பண்ணாலும் கடைசியா பார்த்தோம் அப்படின்னா அருணோட 3 பாயிண்ட்ஸ் வந்து ராணவ், ஜாக்லின், ரயான் இந்த 3 பேருக்குமே பிரிச்சு கொடுக்கறாங்க. அடுத்ததா விஷால் உருட்ட வர்றாரு. அவர் உருட்டுனதுல 4 பேரோட பின்ஸ் வந்து விழாம இருக்குது. அந்த வகையில அவருக்கான 6 பாயிண்ட அந்த 4 பின்ஸ்ல யாரோட முகங்கள் இருந்தோ அவங்க பிரிச்சு எடுக்கிறாங்க. அந்த வகையில ராணவுக்கு 1 பாயிண்ட், ரயானுக்கு 1 பாயிண்ட், மஞ்சரிக்கு 2 பாயிண்ட், தீபக்கு 2 பாயிண்ட். இப்படி விஷாலோட 6 பாயிண்ட் வந்து பிரிச்சு கொடுக்கப்படுது. அடுத்ததா ரயான் உருட்டுறாரு. அவர் தான் நல்லா உருட்டுற ஆளாச்சு, அவருக்காக தானே இந்த கேமே வச்சிருக்காங்க. அவரை பொறுத்தளவுல உருட்டி வின் பண்ணிடுறாரு. வின் பண்ணதுனால அவருக்கு 3 பாயிண்ட் கிடைக்குது. அடுத்ததா வர்ற ஜாக்லினை பொறுத்தளவுல 8 பின்ஸ கீழே விழ வைக்கிறாங்க, ஒரு பின்ஸ் மட்டும் மிஞ்சிருது. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா. அந்த வகையில சௌந்தர்யாவுக்கு ஜாக்லினோட 6 பாயிண்ட் போயிருது. அடுத்ததா வர்ற பவித்ராவை பொறுத்தளவுல 6 பின்ஸ விழ வைக்கிறாங்க, அதுல 2 பின்ஸ் மிஞ்சிருது. அந்த வகையில பவித்ராவோட 4 பாயிண்ட் வந்து முத்துக்குமரனுக்கு 2, மஞ்சரிக்கு 2 அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்ததா வர்ற தீபக்கா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இந்த 5 பேருமே பின்ஸ் எல்லாத்தையுமே கீழே விழ வச்சு தலா 3 மதிப்பெண்கள் வின் பண்றாங்க. அந்த வகையில ஸ்கோர் போர்டை பார்த்தோம் அப்படின்னா தீபக்குக்கு 10 பாயிண்ட், மஞ்சரிக்கு 12 பாயிண்ட், முத்துக்குமரனுக்கு 11 பாயிண்ட், ராணவுக்கு 9 பாயிண்ட், ரயானுக்கு 13 பாயிண்ட், சௌந்தர்யாவுக்கும் 13 பாயிண்ட். இப்படி பாயிண்ட் டேபிள்ல ரயானா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஒரே பாயிண்ட்ல இருக்கிறாங்க. அடுத்த இடத்துல மஞ்சரி இருக்கிறாங்க. அதே நேரத்துல 0 பாயிண்ட்ல இருக்கிற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அருண், விஷால், ஜாக்லின், பவித்ரா. இந்த 4 பேருக்குமே எந்த பாயிண்ட்டுமே கிடையாது. இப்படி இந்த டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சரி, ரயான், முத்துக்குமரன் இந்த 3 பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னோட கருத்து இதுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குவாதம் போறதை காட்டுறாங்க. அது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. அருணோட பாயிண்டை எப்படி பிரிச்சு எடுத்துக்கலாம், 3 பாயிண்ட் தான் இருக்குது, 9 பேர் பிரிச்சு எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லும் போது முத்துக்குமரன் ஒரு ஐடியா கொடுத்திருப்பாரு. இது லக்கில கிடைக்கிற பாயிண்ட் தானப்பா, லக்கில கிடைக்கிற பாயிண்ட லீஸ்ட் ஸ்கோர்ல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுத்திருப்பாரு. அவர் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியா இருக்கட்டும் இல்லனா ரயானா இருக்கட்டும் அந்த இடத்துலயும் தர்க்கம் பண்ணிருப்பாங்க. இந்த இடத்துலயும் முத்துக்குமரன் பேசுறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நம்ம உழைச்சி சம்பாதிச்சதா லக்குல வந்தது தானே, அதனால இல்லாதவங்க கொடுக்கணும் அப்படிங்கறத என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்தை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா, பவித்ரா, முத்துக்குமரன், மஞ்சரி இந்த 4 பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த இடத்துலயுமே முத்துக்குமரன் அதே கருத்தை தான் சொல்றாரு. லக்குல வந்த பாயிண்ட லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது தான் சரியா பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் முத்துக்குமரன் அதே தான் சொல்றாரு. சௌந்தர்யாவுமே அதை தான் சொல்றாங்க. ஆமா, முத்துக்குமரன் சொல்றது சரிதானே, எனக்குமே ஜாக்லின் கிட்ட இருந்து வந்த 6 பாயிண்ட விட நான் ஜெயிச்சு வாங்கின 3 பாயிண்ட் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவும் இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மஞ்சரி ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான், மஞ்சரி, ஜாக்லின், சௌந்தர்யா இந்த 4 பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சகுனி வேலையை பாக்குறாங்க மஞ்சரி. இந்த சூனியக்காரியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் நேரடியாவே சொல்லிட்டாரு, ஏமா இப்படி சகுனி வேலையை பார்க்காத, என்னை பத்தி அடுத்தவங்க கிட்ட புரணி பேசாத, என் மேல ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட டைரக்டா கேளு, அதை ஊதி பெருசுபடுத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் மஞ்சரி கிட்ட வேற எதையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல பாயிண்ட்ஸை இப்படி பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னதை என்னால ஏத்துக்கவே முடியாது, முத்துக்குமரன் சொல்றது தப்பு, Bigg Boss தான் ஒரு ரூல்ஸ் கொடுக்கறாருல, அந்த ரூல்ஸையும் மீறி இவனா ஒரு ரூல்ஸை போடுறான், இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொளுத்தி போடுறாங்க. இவங்க கொளுத்தி போட்ட உடனே ரயானா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், ஆமா மச்சான் நீ சொல்றதுதான் சரி, அவன் சொல்ற மாதிரிலாம் ஆட முடியுமா அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல, ஆமா முத்துக்குமரன் சொன்னது சரிதானே, அது அவனோட ஐடியாவா தானே இருந்துச்சு, அவனோட கருத்துக்களை அவன் சொன்னான், இதுல எந்த தப்புமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. சௌந்தர்யா இப்படி சொன்ன உடனேயே நம்ம 2 பேரும் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மஞ்சரி ஜாக்லின் அப்படியே அவங்களோட கருத்துக்களை மாத்துறாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல ஆமா அது அவனோட கருத்து தான், அதுல எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க. இருந்தாலும் ரயான் வந்து எப்பவுமே முத்துக்குமரனை தானே டார்கெட் பண்றாரு. இந்த இடத்துல முத்துக்குமரன் பண்ணது தப்பு. அது எப்படி 6 கேம் ஜெயிச்சு நாங்கெல்லாம் பாயிண்ட் டேபிள்ல முன்னாடி இருக்கிறோம், கீழே இருக்கிறவங்களுக்கு பாயிண்ட் கொடுத்தா அது அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி அவர் தர்க்கம் பண்ண தொடங்குறாரு. இவர் இப்படி வள வள கொலகலன்னு பேசிக்கிட்டு இருந்த உடனே சௌந்தர்யா ஒரு கட்டத்துல இரிட்டேட் ஆயிடுறாங்க. ஆமாப்பா நீ பேசுறதெல்லாம் நியாயம்தான், சும்மா நச நசன்னு பேசிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. உடனே ரயானுக்கு கோவம் வந்துருது. அது எப்படி முத்துக்குமரன் பேசினா மட்டும் கரெக்டா பேசுறான், நான் பேசினா மட்டும் நச நசன்னு பேசுறானா அப்படிங்கிற மாதிரி அவர் சண்டைக்கு வர்றாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தெளிவா சொல்றாங்க, எப்பா அவனை பொறுத்தளவுல அன்னைக்கு நடக்கிற பிரச்சனையை பத்தி தான் பேசுறான், ஆனா உன்னை பொறுத்தளவுல இன்னைக்கு நடந்த பிரச்சனையையும் என்னைக்கோ நடந்த பிரச்சனையும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்க, கேட்கும் போது இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் தரமான பதிலடி கொடுக்குறாங்க. இருந்தாலும் ரயான் ஏத்துக்கிற மனநிலையில இல்ல, நான் பேசுறதுதான் சரி, முத்துக்குமரன் பண்றது எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரி ரயான் இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல கோபம் அடைஞ்ச சௌந்தர்யாவை பொறுத்தளவுல வெளியேறும் போது, லே முத்துக்குமரன் ஹீரோ தாண்டா, நீ தாண்டா வில்லன் அப்படிங்கறத ரயான் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினாங்க. இந்த ஒரு கிளிப்பை மட்டும் எபிசோட்ல தூக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல முத்துக்குமரனை எப்படியாவது தப்பா காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே பல முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணப்பா, நாங்க வந்து இந்த கடைசி 2 வாரம் நடக்கிற கேமை மட்டும் பார்க்கல, முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரை பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுல எத்தனை பேர் எவ்வளவு போலியா இருந்து இப்ப நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நீங்க காட்டுறதை நம்பி ஏமாறுற அளவுக்கு நாங்க முட்டாள் கிடையாது அப்படிங்கறத இந்த மாமா டிவி உணர்ந்துகிட்டா நல்லா இருக்கும். ஆமா தானங்க? இவனுங்களை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜாக்கு, சௌந்தர்யா, விஷால் இவங்களுக்கெல்லாம் சொம்பு தூக்கிட்டு இருந்தானுங்க. ஆனா என்ன, இது எல்லாமே டம்மி பீஸா இருக்குது. ரயானுக்கு கொஞ்சம் முட்டு கொடுத்து தூக்குவோம், அப்பந்தான் முத்துக்குமரனுக்கு எதிராக ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறானுங்க. ரயான் அதுக்கு ஒருத்தானவன் கிடையாதுடா, அவன் ஒரு கோமாளிடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல வைக்கப்பட்டிருக்கிற போன் ரிங் ஆகுது. அந்த போனை மஞ்சரி தான் அட்டன் பண்றாங்க. மஞ்சரிக்கு கொடுக்கப்படுற டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாராவது ஒரு நபரை தேர்வு பண்ணி அவங்களோட முடிய கலரிங் பண்ணிக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல டைரக்டா நான் ரயானை தேர்வு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுபடியும் ரயான்ட்ட பேசுறாங்க. ரயானை பொறுத்தளவுல பேரம் பேசுறதுல கில்லாடி அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட முடியில தான் நான் கலர் அடிச்சுக்கணும், அதனால கிடைக்கிற 3 பாயிண்ட்ல எனக்கு 2 பாயிண்ட் தர்றதா இருந்தா நான் கலரிங் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாம அடுத்ததா போன் ரிங் அடிக்கும் போது நான் தான் போன் அட்டன் பண்ணுவேன், என்ன டாஸ்கா இருந்தாலும் உங்களை பண்ண வைக்கிறேன், அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் பாயிண்ட் வந்துரும்ல அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தை எல்லாம் பேசுறான். மஞ்சரியும் முட்டாள்தனமா ரயான் சொல்றதை நம்பி டீலுக்கு ஒத்துக்கிறாங்க. அந்த வகையில ரயான் வந்து அவரோட முடிக்கு கலரிங் எல்லாமே பண்ணிட்டு வர்றாரு. பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சு. அதாவது ரயானா கோமாளி மாதிரி தம்ப்நெயில் வைக்கணும் அப்படின்னா அவன் மண்டையில ஒரு குல்லாவை கவுத்தி மூக்குல ஒரு சின்ன பலூனை வைக்கணும். ஆனா இப்போ பலூனை மட்டும் வச்சா போதும், முடியே கோமாளி மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி இவர் இந்த டாஸ்க் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மஞ்சரி ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு சின்ன தர்க்கம் போகுது. வேற ஒன்னும் கிடையாதுங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல உனக்கு இதை கொடுத்துருக்க கூடாது, நான் வேற யாரையாவது வச்சு இந்த டாஸ்கை பண்ண வச்சிருந்தேன் அப்படின்னா உன்னை விட அதிகமான பாயிண்ட்ல நான் மேல போயிருப்பேன், நான் எடுத்த முடிவு தப்பானது, தப்பு கணக்கு போட்டுட்டேன் அப்படிங்கறத ரயான்ட்டே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரயானை பொறுத்தளவுல அடுத்ததா கால் அட்டன் பண்ணுவேன், நீங்க செய்ய முடியற மாதிரி டாஸ்கா இருந்தா உங்ககிட்ட கொடுப்பேன், இல்லைன்னா வேற யாரையாவது வச்சு பண்ண வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாரு. மஞ்சரிக்கு அப்பந்தான் புரியுது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், ரயானுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்க கூடாது, வேற யாரையாவது பண்ண வச்சிருந்தோம் அப்படின்னா ரயானை விட பாயிண்ட்ல நம்ம அதிகமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி புரிதல் வருது. அதுக்கப்புறமா டோர் பக்கத்துல உட்கார்ந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் மஞ்சரி வந்து ரயானை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ரயான் செம காண்டாயி, நானே முடிக்கு கலரிங்லாம் அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன், என்கிட்ட இப்படிலாம் பேசுறவள வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டாரு. அதையும் இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அதே நேரத்துல அந்த இடத்துல பக்கத்துல இருந்த ஜாக்லின் வந்து அடுத்ததா போன் ரிங் ஆச்சு அப்படின்னா மஞ்சரி எடுப்பா, நான் அவளுக்காக டாஸ்க் விளையாடி 3 பாயிண்டையுமே மஞ்சரிக்கு கொடுத்துருவேன், எனக்கு எந்த பாயிண்டுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரயானுக்கு காண்டாயிருது. எப்படி என்னைய தோக்க வச்சிருவியா, மஞ்சரியை ஜெயிக்க வச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி கோவமா பல வார்த்தைகள் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ கூடு இவ்வளவு பண்ண தெரிஞ்ச எனக்கு விளையாடி ஜெயிக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி வீர வசனம் அடிக்கிறாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல செருப்பால அடிச்ச மாதிரி ஆயிருது. அவங்களும் அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. இப்ப என்ன பேசுறேன்னு இவ்வளவு கோவமா பேசுறடா, நீ பேசுறது ரொம்பவே அஃபண்டிங்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ரயான் வந்து, நான் அஃபண்டிங்கா எல்லாம் எதுவுமே பேசலையே, நீ உன்னோட ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுக்குறேன்னு சொன்ன, அதுக்காக தான் நான் அந்த இடத்துல அப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இருந்தாலும் ரயான் வந்து ரொம்பவே சுயநலவாதி அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஆமாங்க, அந்த உருட்டு பால் டாஸ்க்ல ரயான் ஜெயிச்சதுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்ட ரெண்டு நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் கூடயே சுத்துற சகுனிகளான ஜாக்லின், மஞ்சரி இந்த ரெண்டு பேரும் தான். இப்படி ரயானோட வெற்றிக்காக கொண்டாடுற இவங்களுமே ரயானுக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு பேசிட்டாங்க அப்படின்னா ரயானால ஏத்துக்கவே முடியல. இந்த இடத்துல ஜாக்லினும் ரயானும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ட்ரம் டாஸ்க் வருதுங்க. இந்த ட்ரம் டாஸ்க பொறுத்தளவுல தொடங்குறதுக்கு முன்னாடியே ரயான் வந்து பெண்கள் எல்லாரையும் உட்கார வச்சு பேசுறாரு. முத்துக்குமரன் வந்து எப்படினாலும் ஆண்கள் எல்லாரையும் ஒரு அணியா சேர்த்து வச்சுதான் விளையாடுவான், அப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு அப்படின்னா நம்மளும் குரூப்பா சேர்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இங்க எல்லார் மண்டையும் கழுவுறாரு. அதே நேரத்துல முத்துக்குமரன் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எல்லாரும் தனித்தனியாவே கேம் ஆடுவோம், என்ன எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ற நேரங்கள்ல என்ன காப்பாத்தணும்னு யாருக்காவது தோணுச்சு அப்படின்னா எனக்கு சப்போர்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ரயான் பேசுனதுக்கும் முத்துக்குமரன் பேசுனதுக்கும் சம்பந்தமே கிடையாது. முத்துக்குமரன் வந்து எல்லாரும் தனியா கேம் ஆடுவோம், குரூப்பா எல்லாரும் அட்டாக் பண்ணா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாரே தவிர நம்ம குரூப்பா ஆடுவோம் அப்படிங்கிற வார்த்தையை எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. அதே நேரத்துல ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், முத்துக்குமரன் குரூப்பா சேர்ந்து தான் ஆடுவான், அந்த குரூப்பை கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து விஷால், அருண் இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் தனியா உட்கார்ந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் தனித்தனியா கேம் ஆடுவோம்பா, குரூப் கேம் ஆட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல நான் ஜாக்லின், அருண், விஷால் இவங்க 4 பேரு கூடயும் டீல் போட்டிருக்கேன், அவங்கள நானும் டார்கெட் பண்ண மாட்டேன், என்ன அவங்களும் டார்கெட் பண்ண கூடாது அப்படிங்கறத நான் போட்டுக்கிட்ட டீல் அப்படிங்கறது வரைக்கும் ஓப்பனா சொல்லியிருந்தாரு. இதை எதையுமே எபிசோட்ல காட்டலைங்க. எதுக்காக இந்த மாமா டிவி ரயான் அப்படிங்கிற கோமாளிக்கு இவ்வளவு சொம்பு தூக்குறானுங்க அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஒரு வழியா டாஸ்க்கும் தொடங்குது. டாஸ்கை பொறுத்தளவுல எல்லாருமே தனித்தனியா தான் கேம் ஆடுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் வந்து ரயான செமையா பிளாக் பண்றாரு. ரயான் டாஸ்க் பீஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். ஆனா முத்துக்குமரன் பக்கத்துல நிக்க கூட முடியல. ரயான விளையாட்டு காட்டியே ரயானோட ஒரு டைல புடுங்கிடுறாரு. அந்த நேரம் அதை பாத்துக்கிட்டு இருந்த ஜாக்லின் வந்து ஓடி வந்து முத்துக்குமரனோட டைல கிழிக்கிறாங்க. இதுதானங்க குரூப் கேமு. யாருமே குரூப்பா விளையாடாத போது இந்த இடத்துல ரயானுக்காக வந்தது ஜாக்லின் தான். இந்த டாஸ்க் பொறுத்தளவுல எல்லாருமே ட்ரம்முக்குள்ள இருந்ததுனால வெந்துருவாங்க அப்படிங்கறதுனால Bigg Boss ஒரு பிரேக் கொடுக்கறாரு. அந்த நேரத்துல ஜாக்லின் வந்து ரயான்ட்ட கேக்குறாங்க, எப்படிடா உனக்கு சப்போர்ட்டுக்கு நான் வந்தது சரிதானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ரயானும் ஓகே அப்படிங்கறத சொல்றாரு. இதையும் இன்னைக்கான எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. அதே நேரத்துல அந்த இடத்துல பவித்ரா வந்து மஞ்சரி கிட்ட செம காண்டா பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் தனித்தனியா ஆடுவோம்னு என்கிட்ட சொன்னீங்க, என்ன குரூப்பா எல்லாருமே சேர்ந்து அட்டாக் பண்றீங்க, மஞ்சரி நீங்களும் தீபக்கும் என்ன டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. உண்மையாவே இந்த ஊர்க்கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, இதே பவித்ராவும் அதே வேலையை தான் பண்ணாங்க. அதாவது வேற யாராவது 2 நபர்கள் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு இடையில போய் அவங்களோட டைல்ஸ புடுங்கினாங்க பவித்ரா. அதுலயும் குறிப்பா மஞ்சரியோட ஒரு டைல புடுங்கினதே பவித்ரா தான். 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள பவித்ரா போனது சரின்னா, பவித்ராவும் மஞ்சரியும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தீபக் வந்ததும் சரிதான். இருந்தாலும் இந்த இடத்துல பவித்ரா வந்து நீங்க பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி ஒண்ணுதான் சொல்றாங்க, எப்பா யாருமே குரூப் சேர்த்துலாம் ஆடலப்பா, இது எல்லாமே எதிர்ச்சியா நடந்ததுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பவித்ரா கத்திக்கிட்டு இருந்தாங்க, பாக்குறதுக்கு இரிட்டேட் ஆச்சு. அந்த இடத்துல அருண் பிரசாத் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாஸ்கை பொறுத்தளவுல தனித்தனியாலாம் ஆட முடியாது, குரூப் சேர்ந்து தான் ஆட முடியும். முதல் ரவுண்ட்லயே எல்லாரும் டயர்ட் ஆயிட்டோம், அதனால குரூப் சேர்ந்து ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது எந்த பாயிண்டும் இல்லாத அருண், விஷால், ஜாக்லின் நாங்க 3 பேருமே ஒரு டீமா இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமாரனை பொறுத்தளவுல விஷால் கிட்டையும் அருண் கிட்டையும் நம்ம 3 பேரும் டீமா இருப்போமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துக்கு வர்ற ரயான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்து நீ நானு மஞ்சரி நம்ம 3 பேரும் ஒரு டீமா இருப்போமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. இந்த ரயான் கேட்டதை எபிசோட்ல காட்டல, மத்தது எல்லாத்தையும் காட்டுறானுங்க. ரயான் வந்து முத்து கால்ல விழுந்து லே என்னையும் டீம்ல சேர்த்துக்கடா அப்படின்னு சொன்னதெல்லாம் காட்ட மாட்டேக்கானுங்க. வேற லெவல் மாமா டிவி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் டீம் பிரியறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அருண், ஜாக்லின், முத்துக்குமரன் இவங்க 3 பேரும் ஒரு டீமா இருக்கிறாங்க. அதே மாதிரியே சௌந்தர்யா, விஷால், ரயான் இந்த 3 பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா, மஞ்சரி, தீபக் இந்த 3 பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க. டாஸ்க் தொடர்ந்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கிடையிலையும் ரயான் வந்து அழுகுனி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, பவித்ரா எப்படி கதறினாங்களோ அதே மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு. என்ன 6 பேர் வந்து டார்கெட் பண்றீங்க, எங்க 3 பேரை நீங்க 6 பேர் சேர்ந்து டார்கெட் பண்றீங்க அப்படி மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு. இவன் கதறதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த தீபக் வந்து சரிப்பா அவன் பாவம் கதறிக்கிட்டு இருக்கான், நான் வந்து குரூப்பா சேர்ந்து ஆடல, நான் தனியா தான் ஆட போறேன் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாரு. பவித்ராவும் தனியா தான் ஆட போறேன்னு சொல்றாங்க. மஞ்சரியும் நான் தனியா ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆடுறாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரன், ஜாக்லின், அருண் இந்த 3 பேருமே சேர்ந்து சௌந்தர்யா, விஷால், ரயான் இந்த 3 பேரையும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில தீபக் அண்ணனை பொறுத்தளவுல நான் முத்துக்குமரன் அணி இல்ல அப்படிங்கறத காட்டணும் அப்படிங்கறதுக்காகவே முத்துக்குமரன் அணியில இருக்கிறவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல முத்துக்குமரன் நினைச்சிருந்தார் அப்படின்னா, என்ன ரயான் எங்க 3 பேரை நீங்க 6 பேர் சேர்ந்து டார்கெட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம். ஆனா முத்துக்குமரன் அப்படி பண்ணவே இல்லை. கேமா கேமா பார்த்து விளையாண்டுகிட்டு இருக்காரு. இந்த கேமுக்கு இடையில மஞ்சரி கீழே விழுறாங்க. ட்ரம்முக்குள்ள அவங்க இருந்ததுனால கழுத்துல ட்ரம் பட்டுறது. அதுக்கப்புறமா ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் டாஸ்க் தொடர்ந்து போகுது. ஒரு கட்டத்துல அருண், விஷால் இந்த 2 பேருமே கீழே விழுந்துடுறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பலத்த அடிதான். 2 பேரையுமே கன்ஃபியூஷன் கூட்டு போறாங்க. Bigg Boss பொறுத்தளவுல மருத்துவமனைக்கு கூட்டு போய் செக்அப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி 2 பேரையுமே மருத்துவமனைக்கெல்லாம் கூட்டு போறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவங்க திரும்ப வந்துட்டாங்க, அது வேற கதை. இருந்தாலும் இவங்க 2 பேருமே மருத்துவமனைக்கு போயிருக்கும் போதும் இங்க பவித்ரா வந்து என்னதான் இருந்தாலும் விஷால், ரயான் இந்த 2 பேரும் ஒரு அணியா இருக்கிறாங்க, மீதி எல்லாருமே சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல ஜாக்லின், மஞ்சரி 2 பேருமே பவித்ராவுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நாங்க 3 பேரும் சேர்ந்து ரயான், விஷால டார்கெட் பண்ணும்போது தீபக்கா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் நீங்க எங்களை டார்கெட் பண்ணீங்கல்ல, எங்களுக்கு பார்க்கும்போது நீங்க 5 பேர் சேர்ந்து எங்க 3 பேரை டார்கெட் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லின் சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ரயான் வந்து நாங்களும் அப்படி ஆடல, நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றான். உண்மையாவே ரயான் பேசுறத பார்க்கும்போது கோமாளி மாதிரியே இருக்குதுங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், தீபக்கா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் இந்த 2 பேருமே முழுக்க முழுக்க முத்துக்குமரன் அணியை மட்டும்தான் டார்கெட் பண்ணாங்க. ரயான், விஷால் அவங்க டார்கெட் பண்ணவே இல்ல. இருந்தாலும் இந்த இடத்துல கிரியேட் பண்ற இமேஜ் வந்து முத்துக்குமரன் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லாரையும் பயன்படுத்திக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. சரிடா பண்ண முடியிற அளவுக்கு பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்துல பவித்ரா, ஜாக்லின் இவங்க 2 பேரோட கான்வர்சேஷனுக்கு இடையில ரயான் வர்றாரு. நீங்க எல்லாருமே குரூப்பா சேர்ந்து தான் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வர்ற முத்துக்குமரன் வந்து, எப்பா யாரு என்ன சொன்னா என்ன, அவங்கவுங்க கேம அவங்கவுங்க ஆடுங்க, அது உங்க இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. ஜாக்லின் செம காண்டாயிடுறாங்க. ஜாக்லின் அந்த இடத்துல நான் பவித்ராட்ட பேசிட்டு இருக்கேன், எதுக்கு தேவையில்லாம வர்ற அப்படிங்கிற மாதிரி ரயானை திட்டுறாங்க. ஆனா திட்டுறதுக்கு முன்னாடியே ரயான் பல வார்த்தைகள் விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, முத்துக்குமரன் வந்து பவித்ராட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கடையில ரயான் வந்து கத்திக்கிட்டு இருக்கும் போது முத்துக்குமரன், நான் பவித்ரா கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்குடா குறுக்க வர்ற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ரயான் வந்து, பொது இடத்துல பேசும்போது நான் அப்படித்தான்டா பேசுவேன், உன்கிட்ட பேசக்கூடாதுன்னா நீ தனியா போய் பேசுறா, இது Bigg Boss விடுறா, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ப்ரோவோக் பண்ற மாதிரி பேசுறாரு. இந்த இடத்துல தான் ஜாக்லின் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்கு இடையிலையுமே ரயான் வந்து நீங்க எல்லாருமே குரூப் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் வாங்கடா வந்து விளையாண்டு பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு எல்லாரையுமே ப்ரோவோக் பண்ணாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து எதுக்காக இப்படி எப்பவுமே ப்ரோவோக் பண்ற மாதிரி இருக்க, பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது, இவ்வளவு கேவலமா கேம் ஆடாத அப்படிங்கிற மாதிரி ரயான்ட்ட பேசியிருப்பாங்க. இந்த இடத்துல ரயான்ட்ட அதே தான் சொல்றாங்க, உன்னோட கேமே கேவலமா தான் இருக்குது, நீ எல்லாரையும் ப்ரோவோக் தான் பண்ணிட்டு இருக்க அப்படி மாதிரி சொல்லிருவாங்க. ரயான் போயிடுறாரு. போனதுக்கு அப்புறமா ஊர்க்கிழவி மாதிரி பவித்ரா கிட்ட இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி நடந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் பண்ணது தப்புன்னு சொன்ன ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் இப்போ முத்துக்குமரன் கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேம்ல நான் சிரிக்கிறத கூட ப்ரோவோக் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான். இந்த புலம்பல் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக்லின் கால்ல வந்து விழுறான். ஜாக்லின், கேம்ல நான் சிரிச்சது உங்களை ப்ரோவோக் பண்றதுக்காக இல்ல, என்னோட கோவத்தை வெளியே காட்டக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் சிரிச்சேன், அது உங்களுக்கு ப்ரோவோக் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து செம கண்டாயி ஓகே ப்ரோ, thanks bro அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ரயான் வந்து ஓ ப்ரோவா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு போறாரு. போறது மட்டும் இல்ல, சௌந்தர்யா கிட்ட இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஜாக்லினை நான் ஒரு தங்கச்சியா அக்காவா நினைச்சேன், இந்த இடத்துல என்ன ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்பி இருக்காரு. அட எச்ச, இந்த ஒரு வாரமா முழுக்க முழுக்க ஜாக்லின பல இடங்கள்ல தப்பா தான்டா பேசிக்கிட்டு இருக்க, அக்காவா நினைச்சவள எதுக்குடா தப்பா பேசிக்கிட்டு இருந்த? ஊர்க்கிழவி மாதிரி ஒவ்வொரு மூல முக்கில உட்கார்ந்து பேசும்போதெல்லாம் தெரியல, இன்னைக்கு உன் மூஞ்சில அடிச்ச மாதிரி ஜாக்லின் பதில் சொன்ன உடனேயே ஜாக்லின் தப்பானவங்களா ஆயிட்டாங்க. அப்ப இவ்வளவு நாள் நீ என்ன உத்தமனவாடா இருந்த? இதே சௌந்தர்யா கூட சேர்ந்துகிட்டு எத்தனை இடங்கள்ல ஜாக்லினை இழுவா பேசியிருக்க, வேற லெவல் நாடகண்டா போடுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இனம் இனத்தோடு தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி ரயானா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், நாலுமே கிட்டத்தட்ட ஒரே கேரக்டர் தான். அதனாலதான் ஒண்ணு மண்ணா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இப்படி இந்த புலம்பல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஷாலா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. உண்மையாவே அருண் வந்து விஷாலுக்கு அடிபட்டது தெரிஞ்ச உடனே ரொம்பவே கதறி அழுதாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல விஷாலை பார்த்த உடனே கட்டிப்பிடிச்சு ரெண்டு பேருமே உனக்கு ஒண்ணும் இல்லல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்திக்கிறாங்க. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே முத்துக்குமரனை பார்த்தா பதட்டம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லாங்க. முத்துக்குமரன் வேற மாதிரி யோசிப்பான், அதே மாதிரியே நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் யோசிக்காததெல்லாம் முத்துக்குமரன் இப்படிதான் யோசிப்பான் அப்படிங்கிற மாதிரி இவனுங்களே முட்டாள்தனமா ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணிக்கிறானுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு கடைசியா முத்துக்குமரன் பண்ணதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பழிய போடுறானுங்க. அதுலயும் இந்த கோமாளி ரயான் வந்து முழுக்க முழுக்க ஊர்க்கிழவியாவே மாறிட்டான் அப்படின்னு சொல்லலாம். எங்க உட்கார்ந்தாலும் முத்துக்குமரன் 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 கதறிக்கிட்டு இருக்கான். பாக்குறதுக்கே காமெடியா இருக்குது. அதே நேரத்துல முத்துக்குமரன் வந்து டாஸ்க்னு வந்துட்டா வேற லெவலுங்க மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா என்ன, இந்த சீசனை பொறுத்த அளவுல கொடுக்கப்படுற டாஸ்குகள் வந்து தனி நபர்கள் அவர்களோட திறமையை காட்டுற மாதிரி டாஸ்க் கொடுக்க மாட்டேங்கானுங்க. கொடுத்தா முத்துக்குமரன் தான் கண்டிப்பா டிக்கெட் பின்னாலே டிக்கெட்டை வின் பண்ணுவாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. வேணும்னா பாருங்க, தனி நபர்கள் ஆடுற கேம்ல ரயானை விட பெஸ்டா கண்டிப்பா முத்து தான் விளையாண்டுருப்பாரு. ஆனா என்ன, இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு தேவையே இல்லாத ஒண்ணுதான். அந்த ஒரு டிக்கெட்டை கொடுத்து ரயானை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக மாமா டிவி ரொம்பவே முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கு நமக்கு தான் பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கிட்ட என்ன டீம்ல சேர்த்துக்க சேர்த்துக்க அப்படிங்கிற மாதிரி கதற ரயான் வந்து அதுக்கப்புறமா நீங்க எல்லாமே குரூப்பா சேர்ந்து ஆடுறீங்க அப்படின்னு சொல்றத பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.